Guys, welcome back to GGM Samayal. எல்லாருக்குமே இரவு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவியும் சுட சுட இட்லியை தான் பார்க்கலாமா? சுட சுட இட்லியும் சிக்கன் குழம்பு தான் இன்னைக்கு பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நைட் இட்லி சிக்கன் குழம்பு. காலையில் வந்து கறி குழம்பு சாப்பிட்ற மாதிரி சாப்பாட்டுக்கு. இப்போ வந்து கொஞ்சம் காரமாக செய்யலாமேன்னு சொல்லிட்டு கிரேவி ஆட்டம். இதை தாளித்து விட்டுட்டு இந்த ஸ்டவ்வில் செய்யும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் என்னன்னாக்கா அடுப்புலேயும் செய்வோம், அப்புறமா வந்து பம்பு ஸ்டவ் இருக்குல்ல அதுலேயுமே செய்வோம். அப்போ வந்து சோம்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். அப்போ வந்து என்ன ஆகும், அடுப்பில் செய்யும் போது வந்து கொஞ்சம் விறகுலாம் நிறைய வச்சுருவோம், அந்த கடாய்க்கு மேலே வரும். இப்போது அந்த கறி ஸ்மெல்லு, இப்போ சொல்கிறாங்களே ஸ்மோக்கி ஸ்மெல், அது வந்துடும். அப்போது சாப்பிடும்போது சொல்லுவாங்க, கொஞ்சம் நெருப்பு கூட்டி கரெக்டாக கடாய்க்கு கீழே வரா மாதிரிலாம் செய்ய மாட்டிங்களா பாரு, சாப்பிடும்போது ஒரே பொக்க வாசனை வருது பாரு அப்படி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கனாக்கா, தம் போடும்போது இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சின்ன பவுலில் கறி போட்டு அதில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றி அப்படியே மூடி வச்சு தம் போட்டுறாங்க.
கொஞ்சமாக ஒரு
ஏன் கேட்டாக்கா ஸ்மோக்கி ஸ்மெல்லோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்லன்றாங்க. என்ன ஒரு கலிகாலம் இன்னைக்கு. அப்போ என்னடானா ஐயோ ஒரே புகை வாடை அடிக்குது, பார்த்து செய்ய மாட்டேன்னு. இப்போ பார்த்தா அதையே உள்ளே வச்சு ஸ்மோக்கி ஸ்மெல்லோட எல்லாமே செம்மையாக இருக்குல்ல, அந்த தந்தூரி ஸ்மோக்கி ஸ்மெல்லோட செம்மையாக இருக்குல்ல சாப்பிடும் போது. காதில் கேட்கும் போதெல்லாம் அப்போ கேட்டதுக்கும் இப்போ கேட்டதும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து நைட்டு வந்து சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பும் இட்லி, சுட சுட இட்லியும் சிக்கன் குழம்பும். எங்கள் அப்பா வந்து இட்லி சாப்பிட மாட்டார், அதனால் வந்து தோசை. எங்கள் அப்பாவுக்கு தோசை, முகேஷ்க்கு தோசை, எனக்கு அம்மாவுக்குலாம் வந்து இட்லி தான்.
ஹேமந்த் எங்கள் அம்மா.
நைட்டு இட்லி சாப்பிட்ருவோம். ஸோ சுட சுட இட்லியோட சிக்கன் கிரேவி வச்சு சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இப்படி பண்ணி போவோம். அம்மா இவன் நல்லா சாப்பிடுவா, அப்படி கிடையாது. ஒரு பீஸுக்கு மேலே எடுத்துக்க மாட்டேன். கிரேவி கொஞ்சம் வச்சு சாப்பிட்டு வந்துடும், முடிஞ்சிச்சு. நம்மளது பசங்க, அப்பா, அம்மா எல்லாரும் சாப்பிடுவாங்க. இதே மீந்துரும், எடுத்து வச்சுருவோம். நாளைக்கு பிரதோஷம், நாளைக்கு வந்து சிவனுக்கு பிரதோஷம். ஸோ ஓகே, இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. ரொம்ப சும்மா சின்ன விலாக். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். பாய்.